நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பொதுக்கூட்டத்தில் தொடக்கூடாத இடத்தில் தொட்ட திருமாவளவன், அரசியல் களத்தில் புதிய அதிர்வலை. அதை தாண்டி நாற்காலி சண்டையால் நாறிப்போன விசிகா பொதுக்கூட்டம், மீண்டும் பஞ்சாயத்தில் இறங்கிய அண்ணன் tholthirumavalavan. இந்த ரெண்டு விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போகிறேங்க. இதில் மிக முக்கியமாக மக்கள் பிரச்சனையை பார்த்துட்டு அண்ணனுடைய அரசியல் விஷயத்தை இரண்டாவதாக பார்க்கலாங்க. நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சைதாப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்களுடைய சித்தி சாக பிழைக்க இருக்கின்றார்களாம், ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில். அந்த நிகழ்வுக்கு கூட செல்லாமல் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்றாராம். அப்படி என்ன முக்கிய கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. கவின் படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம், ஆணவ படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். ஆணவ படுகொலைக்கு எதிராக அவசர சட்டம் இயற்றப்பட வேண்டும். கவின் படுகொலையை சிறப்பு புலனாய்வு குழுவானது விசாரிக்க வேண்டும். அதை நீதிமன்றமானது கண்காணிக்க வேண்டும். சிபிசிஐடிலாம் விசாரிக்க கூடாது. ஏன்னா ரெண்டு காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்வதனால சிபிசிஐடியானது விசாரிக்க கூடாது. நீதிமன்றத்தின் மூலமாக சிறப்பு புலனாய்வு குழுவானது நியமிக்கப்பட்டு நீதிமன்றம் கண்காணிக்கப்பட்டு கவின் படுகொலையை பார்த்தீங்கன்னா விசாரிக்கணும் அப்படின்றத தமிழக அரசாங்கத்துக்கு வலியுறுத்தலாகவும் கண்டனமாகவும் பதிவு செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை சைதாப்பேட்டில் நடத்தினார். அப்பதான் நாற்காலி சண்டை வந்துடுச்சு. நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் எப்போது மேடை ஏறி பேச தொடங்கினாலும் சரி, அங்கே வந்திருக்கக்கூடிய தொண்டர்களை அமைதிப்படுத்துவது அவருடைய வழக்கம். அப்படிதான் மகளிர் மாநாடு நடத்தினார். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் ஆரவாரத்தில் துள்ளி குதிச்சாங்க. ஏயா அந்த கம்பிலாம் ஏயா பிடிக்கிறீங்க, அந்த கம்பிலாம் அப்படியே வச்சுட்டு போங்கய்யா, நீங்கள் போகின்ற போது கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, லட்சக்கணக்கான ரூபா கூட்டம் முடிந்த பிறகு நான் தான் தர வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் கம்பிலாம் தொடாதீங்க, தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே விசிகாவினர் பொதுக்கூட்டத்துக்கு வந்தா என்ன காணாமல் போகுது அப்படின்னு மேடையிலிருந்தே எச்சரித்தார். அது சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே வைரலாச்சு. இப்போதைக்கு நீ பெரியவனா நான் பெரியவனா, இடம் கிடைச்சாச்சு, நீ எங்கனா போய் நில்லு அப்படின்ற அடித்தடி. என்ன சொன்னாலும் சரி கடைசி வரைக்கும் சேரே விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தொண்டர்களுடைய அடாவடியை இப்ப மேடையிலிருந்தே கண்டித்திருக்கின்றார். அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
நம்ம பத்திரிகையாளர்களை பிரச்சனை பண்ணாதீங்க. அவங்களுக்கு நாற்காலி கொடுத்தா உட்கார போறாங்க. சேர் கொடுங்க, சேர் கொடுங்க தம்பி, சேர் கொடுங்க. அவங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு சேர் கொடுங்க தம்பி.
ஆதவன், அவங்களே இப்ப நாற்காலி கொடுத்து உட்கார வைங்க, அதுதானே நாகரிகம்.
இந்த காணொலியில் உங்களுக்கு ஒன்று புரிதல் ஏற்படணும். என்ன தெரியுமா? எவ்வளோ சொன்னாலும் சரி தலைவன் சொல்கிறத நான் கேட்கவே மாட்டேன். உட்காரத்துக்கு நீ சீட்டை கொடுயா, பத்திரிகையாளர் உட்காட்டுறோம், அங்கெல்லாம் சீட்டு இருக்குது பார், அங்கெல்லாம் சேர் இருக்குது பார், எத்தாந்து போடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் தொண்டர்கள் காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியல. நான் இடத்த பிடிச்சேன், ஆஹா மடத்தை விடவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அராஜகத்துடன் அங்கேயே உட்காந்துருக்காங்க. பத்திரிகையாளர்களுக்கு எந்த அளவுக்கு சௌகரியம் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் எதற்கான ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களோ அந்த ஆர்ப்பாட்டத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. இன்றைய காலம் என்பது மக்களிடையே செய்தி போய் சேரணும்னா ஊடகத்துக்கு அனுசரணையாக இருக்கணும். அதனால தான் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, நீ எழுந்து நில்லு, ஊடகத்தினர் உக்காட்டுறோம், என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட சரி கடைசி வரைக்கும் இடத்த கொடுக்கவே இல்லை. பொதுக்கூட்டங்கள் என்றாலே இப்போதெல்லாம் விசிக்காவது சர்ச்சையில் தான் முடிகிறது. இன்னைக்கு சேர் சண்டை, அன்னைக்கு கம்பி சண்டை. இங்கே விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தலைவன் என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ள போகிறதில்ல. கடைசியில் மண்டையில் என்ன ஊறி கிடக்கிறதோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக செய்ய போகிறாங்க. இருந்தாலும் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பேசின விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இந்த ஆணவ கொலை விஷயத்தை வேறு மாதிரி அணுகிருப்பது போல நமக்கு தெரிகிறது. அப்படியா, ஆணவ கொலை தொடர்பாக அப்படி என்ன கருத்து தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரே சாதிக்குள்ளே கூட ஏழையா இருந்தா கொடுக்க மாட்டான். அவன் ஒண்ணும் இல்லாத பையன் என் பிள்ளை கொண்டு போய் கஞ்சி ஊத்துவானா, பட்டினி கிடக்குமா என் பிள்ளை, அவனுக்கு ஏதாவது இருந்தா தானே, நிலப்புலம் இருந்தா தானே. இது எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்கு, எல்லா சாதிக்குள்ளேயும் இது இருக்கு. இது ஏதோ எஸ்சி பிசி பிரச்சனைங்கிற மாதிரி பாக்குறாங்க, கிடையாது. எஸ்சி பிசி பிரச்சனை கிடையாது. இது ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் நடக்குது, எஸ்சிக்குள்ளேயும் நடக்குது. எஸ்சிக்குள்ள வேற வேற சாதிக்குள்ள மட்டும் இல்ல, ஒரே சாதிக்குள்ளேயும் நடக்குது. அவன் வகையறான்னா என் வகையறான்னா அவன் வகையறாக்குள்ள வந்துருவான். அவன் குலதெய்வம் என்ன என் குலதெய்வம் என்ன சாமி கும்பிடுற வகையறாக்குள்ள போயிடுவான். அவனுக்கு என்ன இருக்கு, அவன் மாடு மேய்க்கிறவன், அவனுக்கு போய் என் பிள்ளைய கொடுக்கறதாம்பான். அவனுக்கு ஒண்ணுக்கு போறதுக்கு ஒரு இடம் இருக்காம்பா, ஒண்ணுக்கு போற அளவுக்கு ஒரு இடம் இருக்கா அவனுக்கு எப்படிமா, உட்கார்ந்து ஒண்ணுக்கு போற அளவுக்கு சிறுநீர் பெய்யக்கூடிய அளவுக்காக அவனுக்கு சொந்த இடம் இருக்கா? ஒண்ணும் இல்லை, புறம்போக்குல கிடக்குறான், போடா புறம்போக்கும்பான். இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? இது பொருளாதார அளவுகோலில் இருந்து வருகிறது.
இப்போ இன்னும் சரியான லைனுக்கு வந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆணவ படுகொலை என்கின்ற பொழுது எஸ்சியும் ஓபிசியும் அடிச்சுக்கிறாங்க, அதனால தான் ஆணவ படுகொலையானது நடக்கிறது. ஆண்ட சாதி பெருமை பேசுகிறான் பாரு, அவன் தான் ஜாதி கலப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எஸ்சியா இருக்கிறவங்களை தேடி பார்த்து வெட்டுறான். ஸோ இந்த சாதி திமிர் பிடிச்சவனா தான் முதல்ல ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படின்னு கடந்த காலங்களில் பேசிக்கிட்டே வந்தார்.
என்னவோ பிசியில் இருக்கிறவன் மட்டும்தான் சாதி வெறியுடன் திருற மாதிரியும், மற்ற சமூகத்தில் சாதி வெறியே இல்லாத மாதிரியும், மற்ற சாதியில் இருக்கிற அத்தனை பேரும் அப்பாவி மாதிரியும் நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் பேசிட்டே இருந்தார். ஆனால் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு? எல்லாமே பொருளாதார அடிப்படையாக வைத்துத்தான். நல்ல மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு கிடைக்கணும், அந்த மாப்பிள்ளை சும்மா கெத்தாக இருக்கணும், வசதிகள் இருக்கணும், நாளைக்கு மூக்கை சிந்திக்கிட்டு வெறும் பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தி அப்படின்னு கண்ணை கசக்கிக்கிட்டு வரக்கூடாது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைய ஒவ்வொரு பெற்றோரும் வந்து என்னென்னலாம் தகுதி இருக்க வேண்டும் என்று மொத்தமாக அலசி ஆராய்ந்து இன்றைய காலகட்டத்தில் பெண்ணை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஆணவ படுகொலை என்று சொல்கிறோமே, அது எஸ்சி ஓபிசி சமூகத்தில் மட்டும் நடக்கலை, இது எஸ்சிக்குள்ளேயே நடக்குது. எஸ்சிக்குள்ளேயே நடக்குதுன்னா 76 சமூகம் இருக்குது எஸ்சிக்குள்ளே, அந்த சமூகத்துக்குள்ளேயே நடக்குது அப்படின்னு சொல்கிறவர் அதையெல்லாம் தாண்டி ஒரே சாதிக்குள்ளேயே நடக்குது, அதிலும் எஸ்சியில் இருக்கக்கூடிய ஒரே சாதிக்குள்ளேயே நடக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன் ஒரே சாதிக்குள்ளேயே இந்த ஆணவ படுகொலை நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பொருளாதார அளவுகோல் தான். அதை தான் நாமளும் ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். நீ படிக்க மாட்ட, வேலைக்கு போக மாட்ட, 5 ரூபா கொடுத்து அயன் பண்ண சட்டையை போட்டுக்கிட்டு வந்து சைட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாதாம் பிஸ்தாம் பால்லாம் கொடுத்து கொழு கொழுன்னு குழந்தைய வளர்த்து வச்சுருந்தா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு காதல் என்ற உணர்வு பூர்வமான விஷயத்தை ஒன்றை ஆரம்பித்து மயக்கி அப்படியே அழைச்சிக்கிட்டு போயிடுவ. நீ வெறும் பையனாக இருப்ப. ஆனால் நாங்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு வந்து பல சமூகங்களும் கேட்டாங்க. அன்னைக்கு உன்னுள்ள இருக்கக்கூடிய சாதி வெறிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் உன்னை பேச சொல்லுது. இல்லைனா நீ சாதி பார்க்க மாட்ட, என்னடா பொருளாதாரம், அவன் படிச்சுக்கிறான் இல்லை, அவன் சம்பாரிச்சிக்க மாட்டானா அப்படின்னு கடந்த காலங்களில் பேசினார். ஆனால் இன்னைக்கு உண்மையை உணர்ந்திருக்கின்றார். ஆணவ படுகொலை என்கின்ற போது வெறும் சாதி மட்டும் அடிப்படை கிடையாது, பையனுடைய ஒழுக்கம், பையனுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, தகுதி என்ன இருக்குது, அந்த குடும்பத்தை அந்த ஊரில் எப்படி பார்க்குறாங்க, இப்படி ஒட்டுமொத்த காரணிகளும் ஒன்று சேர்ந்தது தான் இந்த ஆணவ கொலைக்கு காரணமாக அமைகிறது. சாதி மட்டும் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காரு பாருங்க. இதுதான் நல்ல விஷயம். ஏதோ ஒரு சமூகம் மட்டும் செய்கிற மாதிரியும் இல்லைனா பிசியில் இருக்கிறவங்க மட்டுமே செய்கிற மாதிரியும் இத்தனை ஆண்டு காலமாக சித்தரித்து கொண்டு வந்தார். மேற்கு மாவட்டமாக இருந்தால் ஒரு சமூகம், தெற்கு மாவட்டமாக இருந்தால் ஒரு சமூகம், கிழக்கு வடக்கு மாவட்டமாக இருந்தால் ஒரு சமூகம் அப்படின்னு சில சமூகங்களை வந்து சாதி வெறியர்களாக அடையாளப்படுத்தி ஆண்ட சாதின்னு சொல்கிறான்டா, அவன் தாண்டா நம்ம பையனை வெட்டுறான், நம்ம பொண்ணுங்களை வெட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு எல்லாமே பொருளாதார அளவுகோல் தான். அதனால தான் சொந்த சாதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்கிறான், இல்லை பிசிக்குள்ளேயே படுகொலை நடக்கிறது, இல்லை எஸ்சிக்குள்ளேயே படுகொலை நடக்கிறது. இது சாதி மட்டும் காரணம் அல்ல அப்படி சொல்லிட்டு கடந்துட்டு போக முடியாது. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களையும் காப்பாற்ற வேண்டும். எந்த சமூகத்திலும் ஆணவ படுகொலை நடக்கக்கூடாது. அதுக்கு தான் ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நாம் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறோம். இப்போது பெண்களுக்கு பாதுகாப்பு சட்டம் நம்முடைய பொது சட்டத்திலே இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்திலே இயற்றப்பட்டிருக்குது. ஆனால் இருந்தாலும் பெண்களுக்கென்று பாதுகாப்புக்குரிய தனி சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி பட்டியலின சமூக மக்களுக்கென்று அரசியலமைப்பு சட்டத்தில் பல பாதுகாப்பு வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனாலும் தனியாக SC/ST act என்று ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆணவ படுகொலைக்கென்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நிறைய வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும், தண்டனைகள் சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் எப்படி பெண்களையும் எப்படி பட்டியலின மக்களையும் பாதுகாப்பதுக்கு தனித்தனி சட்டங்கள் உருவாக்கிறாங்களோ அதே மாதிரி ஆணவ படுகொலைக்கும் ஒரு தனி சட்டத்தை கொண்டு வரணும். 2012 நீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கிறது, மத்திய மாநில அரசாங்கத்துக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஸோ இந்த சட்டத்தை முதல்வர் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆணவ படுகொலைக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏற்கனவே நம்முடைய சட்ட அமைப்புகளில் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டங்கள் இருக்கப்பா, தண்டனைகள் கடுமையாக இருக்குதப்பா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு பிறகு நாங்கள் புரிய வச்சோம், ஏன் ஆணவ படுகொலைக்கு ஏன் தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு. அப்போ ஏற்றுக்கிட்டாரு, கொண்டு வராரா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாருங்க. இது மக்களுடைய பிரச்சனை. ஆனால் இந்த மக்கள் பிரச்சனையை எப்படி திசை திருப்பிட்டார் தெரியுமா? கவின் படுகொலை பற்றி அதிகமாக பேசலை, இந்த ஆணவ படுகொலை பற்றியும் சரியாக பேசலை. ஆனால் இந்த ஆணவ படுகொலைகள் ஏன் நடக்குதுன்னு சொல்லுகின்ற போது பொருளாதாரம் தான் சொன்னார். ஆனால் கடைசியில் எங்கே கொண்டு போய் விட்டார் தெரியுமா? இந்த ஆணவ படுகொலையினுடைய அடித்தளமே வந்து சனாதனம் தான். சனாதனத்தை அழிக்காத முன்னாடி இந்த ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தை அழிக்கப்பட வேண்டும். இந்து மதத்தில் கடந்த காலங்களில் எப்பேற்பட்ட எதிர்மறை சிந்தனை இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் இந்து மதத்திலிருந்து வெளியேறினா தான் நாம் ஆணவ படுகொலையிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கொண்டு போயிட்டார். இப்போ நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் அம்பத்தூரில் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் நம்ம அண்ணா கலந்துக்கிறார். கலந்து கொண்டு அவர் பேசின விஷயந்தான், இதுவரைக்கும் பொதுக்கூட்டத்தில் தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டாரு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. என்ன விமர்சனம் என்று பார்க்கின்ற போது எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது அண்ணன் tholthirumavalavan அவர்கள் விமர்சனம் வச்சிருக்கிறாரு. அவர் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? ஏங்க கலைஞரை மட்டுமே நீங்க விமர்சனம் பண்றீங்க, ஏன் எம்ஜிஆர் விமர்சனம் பண்ண மாட்டீங்க, ஏன் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு வந்து நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாருங்க.
தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்தவங்க கலைஞர் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறதே கிடையாது. புதுசாக வந்தவங்க போது விஜய் அவங்க கூட கலைஞரையும் ஸ்டாலின் ஐயாவும் விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணுறதில்ல. தமிழ் தேசியம் பேசுகிறவங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம சீமான் அவர்கள் அவர் கலைஞரை பற்றி பேசாத வார்த்தையே கிடையாது. திமுக ஆட்சியை தினந்தோறும் தான் அவர் திட்டி தீக்கிறாரு. அதனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் இல்லாத சந்தேகம் இப்போ வந்துடுச்சு. எம்ஜிஆர் தான் பார்ப்பனிய பெண்ணாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களை வந்து திராவிட கட்சிக்கு தலைவியாக மாற்றிட்டு போனாங்க. எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காரியம் செஞ்சார். இந்த மண்ணில் காங்கிரஸை வளர்க்க விடலை. காங்கிரஸை வளர்க்காததுனால பிஜேபி இங்கே வளரல. அதை தாண்டி எம்ஜிஆர் என்ன தப்பல்ல, ஜெயலலிதா அவர்கள் என்ன தப்பல்ல, ஏன் ஜெயலலிதா எம்ஜிஆர் மீது விமர்சனம் வைக்காம கலைஞருக்கு பேனா வச்சா உடைப்பேன், நினைவு மன்றத்தை அத்தனையும் நான் அகற்றுவேன் அப்படின்னு தமிழ் தேசியம் பேசுகிறவங்க எதற்காக கலைஞர் மீது வன்மத்தை கக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இப்போ நான் அண்ணன் tholthirumavalavan கிட்ட நாம் ஒரு கேள்வி கேட்க போகிறோம். நீங்கள் அரசியலுக்கு வந்து எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு? அவர் அரசியலுக்கு வந்து ஒரு 35 ஆண்டு காலம் ஆயிருக்கும். இந்த 35 ஆண்டு காலத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் எத்தனை முறை நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க? விமர்சனம் பண்ணதே இல்லையே. இப்போதானே முதல் முறையாக விமர்சனம் பண்ணுறாரு. இப்போதானே எம்ஜிஆரை தொட்டிருக்கிறாரு. ஜெயலலிதா அவர்கள் மீது விமர்சனம் வச்சு தொடக்கூடாத இடத்துல தொட்டு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஏன் இத்தனை ஆண்டு காலம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் விமர்சனம் பண்ணல? அதுக்கு பதில் சொன்னாதானே பிற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் விமர்சனம் பண்ணாமல் கலைஞர் ஏன் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான விடை கிடைக்கும். இப்போ மக்கள் நல கூட்டணியோ இல்லை அதுக்கு முன்பாக வாக்கு அரசியலுக்கு வராமல் ஒரு இயக்கமாகவே அரசியல் செய்து கொண்டிருந்தார் நம்ம அண்ணன் tholthirumavalavan. அப்போதெல்லாம் கலைஞரை தான் திட்டினாரு, ஸ்டாலின் ஐயா தான் திட்டினாரு. திமுக கூட்டணியில் எப்போ இணைஞ்சாரோ அப்போ தான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசினார். ஒரு காலத்தில் திராவிட தமிழ் தேசியம் என்பதே கிடையாது. அது என்ன கருவாட்டு சாம்பார், கருவாட்டு குழம்புன்னு சொல்லுங்க, இல்லை சாம்பார்னு சொல்லுங்க, அது என்ன திராவிட தமிழ் தேசியம்னு அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்லிவிட்டு திமுக கழகத்தையும் திமுக காரங்க பேசுகின்ற தமிழ் தேசியத்தையும் கலாய்த்து தள்ளினார். கலைஞர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈழப்படுகொலைக்கு காரணம் என்ற அளவுக்கு பேசினார். இப்படி கலைஞருடன் கூட்டணியில் இருக்கின்ற போது கூட கலைஞர் விமர்சனம் பண்ணார். மக்கள் நல கூட்டணியில் இருக்கின்ற போது கலைஞர் விமர்சனம் பண்ணார். தனிய அரசியல் இயக்கமாக இருக்கின்ற போது கலைஞர் விமர்சனம் பண்ணார். திருமாவளவன் அவர்கள் தான் கலைஞரும் திமுகவையும் அதிகம் விமர்சனம் பண்ணவர். ஆனால் இன்னைக்கு வந்து மற்றவங்க என்னவோ திருமாவளவன் அவர்கள் விமர்சனம் பண்ணாத அளவுக்கு கலைஞரையும் திமுக விமர்சனம் பண்ணிட்ட மாதிரி எம்ஜிஆர் விமர்சனம் பண்ண மாட்டீங்க, ஏன் ஜெயலலிதா விமர்சனம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு திருமாவளவன் அவர்கள். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி சூப்பரான பதில் சொன்னார். எம்ஜிஆர் தமிழகத்தில் தெய்வம் போல கருதக்கூடியவங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க. தேவையில்லாமல் எம்ஜிஆர்லாம் விமர்சனம் பண்ணி நான் யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுவேன், கருத்துரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசாதீங்க, அப்புறம் அரசியல் களத்தில் அடையாளமே இல்லாமல் போயிடுவீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். எல்லாருக்குமே தெரியும் திமுக தலைவருடைய அரசியல் எப்படி இருந்தது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னலத்துடன் முடிவெடுக்கக்கூடிய ஒரு கலைஞர். அதனால தான் அதிகமாக விமர்சனத்துக்குள்ளாவராக இருக்கிறார். எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அப்படி கிடையவே கிடையாது. திமுக கட்சியில் இருக்கிறவனே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல மாட்டான். பல அரசியல் ஆளுமை கிட்ட போய் கேளுங்க, என்னையா நீங்கள் பொதுக்கூட்ட மேடையில் காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோம், ஜெயலலிதா ஆட்சி கொண்டு வருவோம், எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் எந்த இடத்திலும் கலைஞர் ஆட்சி மட்டும் கொண்டு வருவோம்னு ஏன் சொல்ல மாட்டீங்க? நம்ம ஸ்டாலின் ஐயா மட்டும்தான் சொல்கிறாரு. ஏன் திமுக இருக்கிறவனே வந்து இதுவே ஒரு காமராஜர் ஆட்சின்னு சொல்கிறீங்க, கட்சியை ஜெயலலிதா போல தான் நடத்தணும்னு சொல்கிறீங்க, கலைஞரை போல கட்சி நடத்தணும் ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு திமுக காரனை கிட்ட போய் கேளேன். மொத்தத்தில் திமுக காரனே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ண மாட்டான். ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்தவர்கள் அவங்க. அவங்க மீது ஊழல் புகார் இருந்ததா? எம்ஜிஆர் மீது இல்லை, ஜெயலலிதா மீது இருந்தது. ஆனால் அந்த ஊழல் புகாருனால அவங்க பட்ட துன்பத்துக்கு பிறகு அந்த ஊழல் இருந்து முழுமையாக வெளிவந்தாங்க. ஆனால் கலைஞர் எத்தனை முறை ஊழல் புகார் சொன்னாலும் சரி அந்த பழியிலிருந்து வெளியே வரவே இல்லை. ரெண்டாவது, திமுகவுக்கு உழைத்தவனை மேலே ஏற்றி விடவே இல்லை. ஆனால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பார்ப்பனிய பெண்ணாவே இருந்தாலும் சரி அவங்க இடஒதுக்கீடை 69% உயர்த்தனமும் இல்லாமல் அதை உறுதிப்படுத்தினாங்க. ஓபிசி மக்கள் வந்து இல்லை பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பலம் பெறுவதற்கான சமூக நீதியை நிலைநாட்டிட்டு போனாங்க. அதனால் அவங்க பொதுப்படையாக வாழ்ந்தாங்க, தவறுகளை திருத்திக்கிட்டாங்க. கட்சியில் உழைத்தவனோ இல்லை தமிழ்நாட்டுக்கு உழைத்தவனோ அவங்கெல்லாம் மேலே ஏற்றி விட்டாங்க, வளர்த்த விட்டாங்க, அடையாளப்படுத்தினாங்க. ஆனால் கலைஞரை பொறுத்த வரைக்கும் இல்லை திமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தான், தன் பிள்ளைகள், தன் பேரன்கள் என்று வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் எவன் உழைச்சாலும் சரி அவனுக்கான வாய்ப்பு இல்லாமல் தங்கள் குடும்பத்தையே முன்னிலைப்படுத்துவதனால தான் நீங்களாக இருந்தாலும் சரி திமுகவில் இருக்கணும்னா இருந்தாலும் சரி திமுகவையே திட்டுறான், கலைஞரையே திட்டுறான். அதிமுகவில் இருந்த ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ அவங்க திட்டுறது கிடையாது. அதனால் அவங்களுடைய அரசியல் பாதை என்பது வேற, கலைஞருடைய அரசியல் பாதை என்பது வேற. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் சுயநலம் இல்லை என்று சொல்லலை. ஆனால் கலைஞர் போல சுயநலம் கொண்டவர்களும் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுத்து அதை இன்னொருத்தர் மீது பழி போட்டு தான் நல்லவனாக திரிகின்ற சுயநல போக்கும் தான் கலைஞர் மீதும் திமுக மீதும் வெறுப்பு ஏற்படுவதற்கான காரணமாக இருந்தது. அதனால தான் எம்ஜிஆர் மீது இத்தனை ஆண்டு காலமாக விமர்சனம் வைக்காத திருமாவளவன் அவர்கள் பொது மேடையில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா என்ற ஆளுமைகளை எங்கே தொடணுமோ அங்கே தொடாமல் இருந்து இன்னைக்கு தொட்டு திமுகவை குளிர்விக்க வேண்டும், நமக்கான சீட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விமர்சனம் பண்ணியிருப்பது தமிழக அரசியல் களத்தில் புதிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்போதும் பொது மேடையில் இறந்துவிட்ட தலைவர்களை பற்றி விமர்சனம் வைக்கவே மாட்டாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் மட்டும் இன்னைக்கு எங்கே கை வைக்கக்கூடாதோ அங்கே கை வச்சிருக்கின்றார். இன்றைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை கடவுளாக தான் நினைக்கின்றார்கள். பெண்கள் ஜெயலலிதாவை கடவுளாகவும் எம்ஜிஆரை அனைவரும் கடவுளாகவும் நினைக்கின்ற காரணத்தினால அவங்க மீது விமர்சனம் என்ற போர்வையில் கை வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சிங்கன்னா விசிகால இருக்கிறவனே வந்து பார்த்தீங்கன்னா மனம் முறிந்துடுவான், மனம் உடஞ்சிடுவான். நம்ம தலைவர், நம்ம எம்ஜிஆர், நம்ம மக்கள் திலகம். ஆனால் இன்றைக்கி நம்ம அண்ணன் tholthirumavalavan அவர்கள் அவர் மீதே விமர்சனம் வைக்கிறாரு, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசிகால இருக்கிறவனே வேதனைப்படுவான். அதனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற ஆளுமை மீது கை வைத்தது ஆபத்து. இன்றைக்கி அரசியல் களத்தில் புதிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், எம்ஜிஆர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளுமை, தெய்வமாக கொண்டாடப்படுகின்றார். அவங்க மீது விமர்சனம் வச்சு அரசியல் களத்தில் அடையாளம் இல்லாமல் போயிடாதீங்கடாப்பா, தயவுசெய்து எம்ஜிஆர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். திருமாவளவன் அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற ஆளுமையை தொடர்னுடைய பின்னணி என்ன? சீட்டுக்காகவா, இல்லை திமுக காரங்களை குஷிப்படுத்துவா, இல்லை உண்மையாகவே எம்ஜிஆர் ஜெயலலிதா விட கலைஞர் பெரிய ஆளுமையா? இந்த கேள்வியுடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.